Dharmapuri, Krishnagiri மற்றும் சேலம் மாவட்டங்களில் பல்வேறு துறைகளின் சார்பில் 114 கோடியே 19 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 75 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைக்கவும், 350 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 993 நிறைவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்கும்படியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் கரவொலியுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்டங்களின் கட்டமைப்புகளை மேலும் வலுப்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. கல்வியும் மருத்துவமும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இரு கண்கள் போன்றவை. திராவிட மாடல் ஆட்சியில் கல்வியும் மருத்துவ கட்டமைப்பும் நம் மாநிலத்தில் ஒவ்வொரு நாளும் வலுப்பெற்று வருகின்றன. மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 42 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டையில் அனைத்து வசதிகளுடன் நவீன முறையில் கட்டப்பட்டுள்ள அரசு புறநகர் மருத்துவமனையினை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள். தற்போது மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அம்மாப்பேட்டை அரசு புறநகர் மருத்துவமனையில் இருந்து காணொலி வாயிலாக நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பார்கள்.
தர்மபுரி, சேலம், கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் தமிழக அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி கட்டப்பட்ட கட்டிடங்களை மக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்து வீற்றிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கும், அதேபோல் சேலம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜேந்திரன், வணக்கத்திற்குரிய மேயர் ஆகியோர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலின்படி கடந்த 2.5 ஆண்டுகளில் ஏராளமான பல்வேறு பணிகள் நடைபெற்று இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. சேலம் மாவட்டத்திற்கும் தர்மபுரி, கிருஷ்ணகிரி போன்ற பல்வேறு மாவட்டங்களுக்குமான முடிவுற்ற மக்கள் நல திட்டங்களை இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாகவும் சிறப்பாகவும் சேலம் அம்மாப்பேட்டை அரசு மருத்துவமனையில் ரூபாய் 42 கோடி செலவில் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையின் சார்பில் கட்டப்பட்ட ஒரு எழிலார்ந்த கட்டிடத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சேலம் மக்களின் வாழ்வாதாரத்திற்கு மட்டுமல்ல, மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அடையாளமாகவே இந்த கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். மேட்டூர் பகுதியில் ஒருங்கிணைந்த ஆய்வக கூடம் ஒன்று 1 கோடியில் கட்டப்பட்டது. அதையும் தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது கல்பாரப்பட்டி, பி நாட்டார்மங்கலம், ஈகாட்டூர் ஆகிய பகுதிகளில் புதிதாக கட்டப்பட்ட துணை சுகாதார நிலையங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தற்போது திறந்து வைத்திருக்கிறார்கள். ரூபாய் 43 கோடியே 65 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த கட்டிடங்கள் எல்லாம் இன்று முதல் தற்போது முதல் பயன்பாட்டுக்கு வருகிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அதேபோல் மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு சேலம் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல்வேறு வசதிகளை இன்றைக்கு ஏற்படுத்தி தந்தார்கள். PET CT scan, cath lab, laparoscope போன்ற பல்வேறு வசதிகள் கடந்த 2.5 ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூடுதல் வசதியாக 31 கோடியே 8 லட்சம் மதிப்பீட்டில் செவிலியர் பயிற்சி கட்டிடம் ஒன்றும் செவிலியர்களுக்கான விடுதி ஒன்றும் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அதேபோல் கிருஷ்ணகிரி தேன்கனி கோட்டையில் 50 படுக்கைகளுடன் கூடிய ஒரு தீவிர சிகிச்சை பிரிவுக்கான கட்டிடத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். தருமபுரி மாவட்டத்தில் அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய மருத்துவமனைகளில் தலா 5-5 கோடி செலவுகளில் கட்டப்படவிருக்கிற கட்டிடங்களுக்கும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். ஆக அடிக்கல் நாட்டப்பட்ட பணிகளுக்கான மதிப்பீடு மட்டும் 61 கோடியே 8 லட்சம். ஒட்டுமொத்தமாக 104 கோடியே 73 லட்சம் செலவில் இன்றைக்கு கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்களை மக்களின் பயன்பாட்டிற்கும் கட்டப்படவிருக்கிற கட்டிடங்களை அடிக்கல் நாட்டியும் திறந்து வைத்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மகிழ்ச்சி நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.